ஒரு 1000 ரூபா செலவாச்சு இருந்தால் கூட இதை அட்டன் பண்ணணும்னு வந்தேன். அதை விட ஒர்த்தான விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது பெரிய ஒரு 14 வருஷம் 15 வருஷமாக நான் மண்டையை பிச்சுக்கிட்டு அந்த ரெட்டை குழந்தை விஷயம் காலையில் சொன்னார், ஏன் இந்த டிஃபரன்ஸ் வருது அப்படின்னு. அதே மாதிரி பிரசன்னத்துலேயும் பல விஷயங்கள் அருமையாக சொன்னார். அவர் சொன்னாப்புல, என்னுடைய வீடு சஞ்சிட்டதை கேட்டேன், என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் கிணறு, கிணத்துல ஒரு பெரிய வார்டன் நாகம் இருக்குது. அது ஒரு சில சமயத்தில் வீட்டுக்குள்ளே கூட வந்துட்டு போயிருக்கு. ஆனால் யாரையும் ஒன்றுமே இது வரைக்கும் அது செஞ்சதில்லை. அதை யாரும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர்லேயே அப்படியே வச்சுருக்கோம். அவர் சொன்னது எல்லாமே அதிலே ஒன்று வந்துருச்சு. ரொம்ப நன்றி. இதை எல்லாத்தையும் விட நமக்கு ஆஸ்ட்ரோவிஷன் வந்து இந்த மாதிரி ஒரு வகுப்பை ஏற்பாடு பண்ணி தந்ததுக்காக ரொம்ப நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக திரும்பி போகிறோம். நிறைய ஏதோ ஒரு பெரிய மன நிறைவோட வெளியில் போகிறோம்.
வணக்கம் ஐயா, வணக்கம். என் பேர் கார்த்திகேயன். இந்த அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் மிகவும் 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 உண்மையாக இருந்தது. தாம்பூல பிரசனம், அதே நேரத்தில் வந்து இந்த தசாம்சம் புரியுதுங்களா? ஆம்பளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது வினையை ஆடவருக்கு உயிரேன்ற மாதிரி ஆம்பளைக்கு போகிறது. ஆம்பளையாக பிறந்தாலே முதல்ல தொழில் தான். தொழிலில் வந்து எங்கேயாவது ஒருத்தர் மாட்டிக்குவாங்க. நாலு கிளை பிரிக்கும் போது எதை எடுத்தால் கரெக்டாக போக முடியுன்றது முத முத கண்டுபிடிக்க தசாம்சம் வச்சு தான் எடுக்க முடியும். தசாம்சத்தை தப்பு பண்ணிட்டாலே அதிகமாக வந்து சேதாரம் ஏற்படும். ஏன்னா ஆம்பளை வந்து தொழிலை தப்பு பண்ணிட்டாலே எல்லாமே நஷ்டத்தை அனுபவிக்கணும். அப்போ நம்ம தொழிலை தேர்ந்தெடுக்கும் போது தசாம்சம் தேர்ந்தெடுத்துட்டாலே அது பாதி பிரச்சனையை மனுஷன் ஈஸியாக அடிச்சிடலாம். தசாம்சம் சரி பண்ணிட்டாலே ஒரு வழி கரெக்டாக கிடைச்சிடும், போயிட்டே இருக்கலாம். அதாவது நஷ்டம் வரலாம், ஆனால் சேதாரம் வரக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தசாம்சம் பார்க்காமலே குத்து மதிப்பாக தொழிலை சொல்லுவாங்க. அப்படி தேர்ந்தெடுத்து போகும்போது என்ன ஆகும்னா ஒரு கட்டத்தில் போய் முட்டிக்கிற நிலை வரும். அதுக்கப்புறமா ஒரு வழி கிடைச்சி போகிற நிலை வரும். அது வந்து நீ அட்டன் பண்ண கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா தசாம்சமும் சரி, மற்ற மற்ற வர்க்கங்களும் சரி, சார் வந்து அருமையாக எனக்கும் சொல்லிக் கொடுத்தாரு. சார்பாக மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தாரு. மிக்க மிக்க நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று காலையிலே நடந்த வர்க்க சக்கரத்தை வச்சு பலன் கூறுவது எப்படி அங்கிறது வந்து ஐயா குரு அவர்கள் மிக தெளிவாக சொன்னாங்க. அது ஓரளவுக்கு நல்ல திருப்தியாகவே தான் இருந்தது. இப்போ மதியம் நடந்த அந்த வகுப்பு வந்து தாம்பூல பிரசன்னம். நம்ம பிரசன்னம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே அஷ்டமங்கல பிரசன்னத்தில் தாம்பூல பிரசன்னமும் வருது. பட் அதில் இவ்வளவு டீட்டெயில் நமக்கு சொல்றதுக்கு அந்த நடத்தக்கூடிய கிளாஸில் அந்த டைம் பத்தாது. ஆனால் இப்போது தாம்பூல பிரசன்னம் அப்படின்னு இண்டிவிஜுவலாக வந்து நம்ம கேட்கும்போது அது ஓரளவுக்கு நல்ல பலன் கூறுவது எப்படிங்கிறது ஓரளவு நல்ல திருப்தியாகவே நல்லாவே சொன்னாங்க. இங்கே நேரடியாக வெற்றிலை வாங்கி கொண்டு வந்து நல்ல பலனும் பார்த்து சொன்னாங்க. அதில் என்னென்ன வெற்றிலைகள் எப்படி இருக்கும், ஆண் வெற்றிலை அல்லது பெண் வெற்றிலை, அப்புறம் வளர்பிறையில் பிறந்து அதெல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. விநாயகர் வெற்றிலை அப்படின்னு இது ரொம்ப நிறைவாக வந்தது. இதை நடத்தி கொடுத்த அசோசியேஷன் கம்பெனிக்கும் ரெண்டு குருக்கள் வந்து நமக்கு இதை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அனைவருக்கும் இந்த மாலை வேளையிலே நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஐயா, நான் சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர். எனக்கு வர்றது கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. ஐயா வகுப்பு சரியாக அட்டன் பண்ண முடியல காலையில். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மாலை வகுப்பு வந்து எனக்கு ரொம்ப மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து ரொம்ப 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 எளிமை. அவருடைய பேருக்கு ஏற்ற மாதிரி பேருக்கு முன்னாடி அவர் அந்த கணியர்ன்ற அந்த இதுக்கு அந்த ஒரு இதுக்கு ஏற்ற மாதிரியே அவர் வந்து ரொம்ப எளிமையானவர். அவரோட வந்து ஒரு 3 நாட்கள் தங்கி இருந்திருக்கேன் நான். ரொம்ப எளிமையானவர். எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை வந்து ஒரு என்ன சொல்றது சக நண்பர் போல இருந்து சொல்லி கொடுத்தாரு. என்னன்னா, நான் புரோகிதம் பண்ணுவேன். அங்கே திருமணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அதுக்கு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவோம். நான் வந்து ஐயா குருன்றதுக்கு அப்புறம் நான் எனக்கு குருன்னு தெரியாதவே அவரோட பழகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் அந்த மாநாடு குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்க மாநாடு ஈரோட்டில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஐயா காலில் வந்து வணங்கும் போது சக மனிதனுக்கு மனிதன் காலில் விழக்கூடாது, இது மிகப்பெரிய தவறுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லி எனக்கு பழக்கி விட்டாரு. இன்ன வரையிலும் அந்த 4 வருஷமா யாருமே காலில் விடுறதில்ல. மீறி யாருன்னா விழுந்தாலும் நான் திருப்பி விழுந்துடுறது. அதனால நிறைய ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வகுப்பு தான் ஐயாவுடைய வகுப்பு. ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்ததுண்ணா. ரொம்ப மகிழ்ச்சி. வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் மகிழ்ச்சி. அஸ்ட்ராலஜிக்கு.
வேற யாராச்சும் பேச நினைக்கிறீங்களா?
ஸ்பெசிஃபிக்காக நான் ஒரு நியூ அஸ்ட்ராலஜர்
ஐயா, மைக் மைக்
சார், ஒரு நியூ அஸ்ட்ராலஜர்
திரும்புங்க.
சார். இந்த ஐயாவுக்கு தான் ரொம்ப thank you சொல்லணும். ஏன்னா ஒரு சில கஸ்டமர் வரப்போ அவங்கள்ட்ட ஜாதகம் இல்லை, எதுவுமே இல்லை சார், வந்து எனக்கு வந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு எதுவுமே கட்டம் இருந்தால் மட்டும் இது வரைக்கும் நான் பதில் சொல்லிட்டு இருந்தேன் சார். இனி ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. ஓகே, உங்களோட மெத்தட் கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுவேன் சார் லைஃப் ஃபுல்லாக. Thank you sir.
வேற யாராச்சும் பேச நினைக்கிறீங்களா?
ஸோ ரெண்டு வார்த்தை நான் பேச நினைக்கிறேன். ஸோ ஃபைனல் விஷயங்கள், நம்ம ஒரு நாள் ஃபங்க்ஷன் முடியும் போது ரெண்டு சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நம்புகிறேன். ஏன்னா உங்களோட ஃபேஸில், உங்களோட ஹாப்பினஸில் எல்லாம் தெரியுது. அடிஷ்னலாக வந்து அஸ்ட்ரோவிஷன் சார்பில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் கூட உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றோம். எங்களுக்கு வந்து அஸ்ட்ரோவிஷன் கம்பெனிக்கு வந்து டிஃப்ரெண்டாக வந்து ஒரு வேற ஒரு மூணு கம்பெனி கூட இருக்குது. அதோட நேம் வந்து ஒன் ஆஃப் the வந்து கிளிக் ஆஸ்ட்ரோ. இது வந்து ரிப்போர்ட் செல்லிங் பர்பஸ்க்காக பயன்படுத்திட்டு இருக்கோம். அடுத்தது வந்து ஃபைண்ட் ஆஸ்ட்ரோன்னு சொல்லிட்டு அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வந்து online astrology consultation find astro மூலமாக பண்ணிட்டு இருக்கோம். வேற வந்து மாலயோகம்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் இருக்கு. அது வந்து மேட்ரிமோனியல் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களில் வந்து யாருக்காச்சும் ஆன்லைன் அஸ்ட்ராலஜராக மாறுறதுக்கு விருப்பம் இருந்தால் டாக் அஸ்ட்ரோன்னு சொல்லி நாங்கள் ஒரு புது அப்ளிகேஷன் வந்து உடனே வெளியிட போகிறோம். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் அதில் விருப்பம் இருக்குன்னா நீங்கள் மாதவன் கிட்ட முதல்லயே சொல்லி வைக்கலாம். உங்களோட ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் வந்து அதில் ஆட் பண்ணி உங்களுக்கு அதிலிருந்து ஒரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அமையும். ரெண்டாவது விஷயம் வந்து எங்களுக்கு வந்து இப்போ 39 வருஷம் அனுபவம் இந்த அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில. இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஜோதிடர்கிட்ட, அதே போல் வந்து பூஜைகள் பண்றவங்ககிட்ட, வாஸ்து வேதிக்கா இருக்கக்கூடிய எல்லோருக்கிட்டையும் ரிலேஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் ஒரு ஹையர் ரிலேட்டடா உங்களால மேனேஜ் பண்ண முடியாத ஏதாச்சும் விஷயங்கள், இப்போ நீங்க பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து கோயில் பக்கமா இருக்கலாம்.
பேட்டரி லோவாச்சு.